Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி பயங்கர டென்ஷன்லையும் பயங்கர வருத்தத்துலையும் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே காவேரி கிட்ட போயிட்டு விஜய் ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. காவேரி வரி பண்ணிக்காத, இப்படிப்பட்ட சூழ்நிலை இப்படிப்பட்ட பிரச்சனை வரும்ன்றது நல்லா தெரிஞ்சு தானே நம்ம இப்படி ஒரு முடிவு எடுத்தோம், நீ அதவே நினைச்சிட்டு இருந்தா எப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லைங்க, எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. அம்மா எந்த அளவுக்கு ஃபீல் பண்ணி எழுதாங்க, நம்மளுடைய கல்யாணத்துலேயே அம்மா ஒட்டு மொத்தமாக உடஞ்சி போயிட்டாங்க. இப்போ யமுனாவோட கல்யாணத்துலேயும் இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்குன்ற விஷயம் மட்டும் அம்மாவுக்கு தெரிஞ்சது. ரொம்பவே வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாம் நினைக்கும் போது மனசுக்கு ஒரு மாதிரி இருக்குங்கன்னு சொல்றாங்க. அது தெரிஞ்சு தானே இப்படி பண்ணோம், ஏன்னா நமக்கு வந்து வேற ஆப்ஷனே கிடையாது. யமுனா வந்து இப்படிப்பட்ட கிரிட்டிக்கலான ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கான்றது தெரிஞ்சும் நம்மளால என்ன பண்ண முடியும், அதை தவிர வேற எதுவும் பண்ண முடியாது. ஆன்ட்டிக்கும் நம்ம சொல்லியிருக்கோம், கண்டிப்பா அவங்களும் புரிஞ்சுப்பாங்க, நீ எதை நினைச்சு கவலைப்படாம இருன்னு சொல்றாங்க. என்னதான் என்ன அடி அடிச்சா கூட அதை வாங்க நான் தயாரா இருக்கேங்க, ஆனா என் அம்மா மட்டும் என் கூட பேசாம இருந்தா அதை என்னால ஏத்துக்கவே முடியாதுன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணி காவேரி பேசுறாங்க. உடனே விஜய் வந்து நீ கவலைப்படாம இரு, அவங்க கோவம்லாம் எத்தனை நாளைக்கோ அதுக்கப்புறம் கண்டிப்பா உங்ககிட்ட வந்து பேசுவாங்கன்னு சொல்லிட்டு விஜய் வந்து காவேரியை ஆறுதல் படுத்திட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.